Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
2023 Karnataka சட்டசபை தேர்தலின் போது பாரதிய ஜனதா அரசின் மீது 40% கமிஷன் அரசு என குற்றம் சாட்டி காங்கிரசார் அன்றைய முதல்வர் பசவராஜ் பொம்மை படத்துடன் போஸ்டர்கள் ஒட்டினர். காங்கிரஸ் தலைவர்கள் Rahul, சித்தராமையா, சிவக்குமார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரதிய ஜனதாவை 40% கமிஷன் அரசு என விமர்சித்தனர். நாளிதழ்களில் விளம்பரமும் கொடுத்தனர். கட்சி மீது பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தி விளம்பரம் வெளியிட்டதாக பெங்களூரு சிவில் கோர்ட்டில் கர்நாடக பாரதிய ஜனதா முதன்மை செயலர் கேசவ பிரசாத் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய கோர்ட் மார்ச் 11இல் ஆஜராக Rahul, சித்தராமையா, சிவக்குமாருக்கு சம்மன் அனுப்பியது. லோக்சபா தேர்தல் நடப்பதால் விசாரணைக்கு ஆஜராக முடியாது. ஜூன் வரை கால அவகாசம் அளிக்கும்படி மூவரும் வேண்டுகோள் விடுத்தனர். ஜூன் 1இல் ஆஜராக கோர்ட் உத்தரவிட்டது. கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் சிவக்குமாரும் ஆஜராகி ஜாமீன் பெற்றுக் கொண்டனர். Rahul ஆஜராகவில்லை. Rahul சார்பில் ஆஜரான வக்கீல் அவர் நேரில் ஆஜராக வாய்தா கேட்டார். ஜூன் 7இல் Rahul ஆஜராக வேண்டுமென நீதிபதி உத்தரவிட்டார். இன்று காலை Rahul ஆஜரானார். Rahul உக்கு கோர்ட் ஜாமீன் வழங்கியது. வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை ஜூன் 30க்கு ஒத்திவைக்கப்பட்டது.